தூத்துக்குடி டூவிபுரம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடைகளை கல்வி உபகரணங்கள் அமைச்சர் கீதாஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி டூவிபுரம் பகுதியில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கும் இலவச சீருடை, பாடப்புத்தகங்கள், கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதாஜீவன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடைகளை, பாடப்புத்தகங்கள் வழங்கினார். தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக சத்துணவு உண்ணும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரசு வழங்கும் விலையில்லா இணை சீருடைகள் மற்றும் பாடப்புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த திட்டத்தினால் தூத்துக்குடி மாவட்ட கல்வி சரகங்களுக்குட்பட்ட 1549 பள்ளிகளில் மாணவ மாணவியர்கள் என 1,53,642 பேர் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார்.
குழந்தைகள் அனைவரும் கல்வி கற்பதற்காக எந்த இடத்திலும் சென்று அதற்கான முயற்சி, அதாவது தனி உதவியை பட தேவையில்லை, பெற்றோர்கள் சிரமப்படக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தமிழக அரசு இந்த அருமையான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களில் பயன்பெறக்கூடிய மாணவர்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை
கடந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதில் மிகவும் குறிப்பாக இந்த சீருடை முதல் நாளிலே மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதிலே மிக குறிப்பாக சமூக நலத்துறைக்கும் கைத்தறி மற்றும் துணி நூல் துறைக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் மூன்று துறைகளும் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அது துணி வாங்கி கொடுப்பது கைத்தறி துறை மற்றும் துணி நூல் துறையிலிருந்து வாங்கி பின்பு சமூக நலத்துறை கொடுத்து தையல் சொசைட்டி மூலம் அந்த பெண்களால் தைத்து வழங்கப்படுகிறது. அதுபோல அந்த அளவீடு அளவுகளும் பிள்ளைகளுக்கு தேவையான அந்த அளவுகளுமே அளந்து எடுத்து சரியாக கொடுக்க வேண்டும் என்ற உத்தரவு சமூக நலத்துறைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அதுபோக இந்த ஆண்டு இப்பொழுது 2 சீருடை இன்னைக்கு முதல் நாளிலே வழங்கப்படுகிறது. தமிழகம் எங்குமே உள்ள அத்துணை ஸ்கூல்களிலும் 2 சீருடை இன்னைக்கு ஜூன் 2ஆம் தேதி வழங்கப்படுகிறது. அடுத்த கட்டமாக அடுத்த 2 சீருடை இன்னும் அடுத்த மாதங்களில் வழங்கப்பட உள்ளது. மொத்தம் ஆண்டுக்கு 4 சீருடைகள் தமிழக அரசு நம்முடைய மாணவிகளின் நலனுக்காக வழங்கி வருகிறது என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அதுபோல குழந்தைகளுக்கு தேவையான பள்ளி புத்தகங்கள், குறிப்பேடுகள் எல்லாமே இன்றைய தினத்திலே எல்லா இடமும் வழங்கி வருகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தரமான கல்வி வழங்கப்பட வேண்டும், மாணவர்களுடைய ஊட்டச்சத்து மேம்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு தேவையான அந்த சத்துணவா இருந்தாலும் சரி, காலை உணவு திட்டமா இருந்தாலும் சரி முறையாக செயல்படுத்தப்பட வேண்டும். அதுபோல வானவில் ஆயிரம் எண்ணும் எழுத்தும் என்றெல்லாம் அவர்களுக்கு அந்த சயின்ஸ் செய்முறை பயிற்சியா இருந்தாலும் சரி, இல்ல அவருடைய கணிதமா இருந்தாலும் சரி, முறையாக எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்டுள்ளது, சீரமைக்கப்பட்டுள்ளது.
அதாவது நவீனப்படுத்தப்பட்டுள்ளது சொல்லலாம். ஏன்னா எழில்மிகு தோட்டத்தோடு கல்வி கூடங்கள், அங்கு லேப் வசதி, கணினி ஆய்வக வசதி என்றெல்லாம் அதிக நிதி ஒதுக்கீடு கல்விக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். துறைகளிலே கிட்டத்தட்ட 45,000 கோடி ஆண்டுக்கு நிதி ஒதுக்கப்படுவது இந்த கல்வித்துறை என்பதை கூறிக்கொண்டு அத்துணை முயற்சி எடுக்கும் முதலமைச்சரினுடைய ஆணைப்படி இன்னைக்கு இந்த சீருடைகளும் புத்தகங்களும் வழங்கப்படுகிறது என்பதை இங்கு
ஈஸ்வரா, குழந்தை செல்வன் ஈஸ்வரா.
கையை.